ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் உங்களை EV Tamil சேனலுக்கு நான் வரவேற்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், மின்சார இருசக்கர வாகன விற்பனை 2024ஆம் ஆண்டில் வலுவான குறிப்பில் திறக்கப்பட்டது. இது 81,000 யூனிட்டுகளுக்கு மேல் 26% அதிகரித்துள்ளது. சந்தையில் முன்னணியில் இருக்கும் ஓலா ஜனவரி மாதத்தில் அதன் சிறந்த மாதாந்திர விற்பனையான 32,160 யூனிட்டுகளை பதிவு செய்திருந்தாலும் டிவிஎஸ் நிறுவனம் 15,181 யூனிட்டுகளை பதிவு செய்திருக்கிறது. மேலும் பஜாஜ் ஆட்டோ தொடர்ந்து நான்காவது மாதமாக ஏத்தர் எனர்ஜியை விஞ்சியுள்ளது. ஸோ FY 2024 முதல் 10 மாதங்களுக்கான மொத்த விற்பனையானது 2023இல் விற்பனை செய்யப்பட்ட 7,28,235 EVகளை விட 4,253 யூனிட்டுகள் குறைவாக உள்ளது. ஸோ 2024 நிதியாண்டில் விற்பனை என்பது 9 லட்சத்தை எட்டுமா என்று கேள்விக்குறியும் எழுப்பப்பட்டுள்ளது. கடந்த 2023இல் காணப்பட்ட வலுவான வளர்ச்சி பாதையை பராமரித்து மின்சார இருசக்கர வாகன உற்பத்தியாளர்கள் ஜனவரி மாதத்தில் 2020இல் மொத்தமாக 81,343 யூனிட்டுகளை விற்றுள்ளது. இது வலுவான 26% ஆண்டு வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. இந்த தரப்பிரிவு பிப்ரவரி 1ஆம் தேதி 2024 அன்று வாகன இணையதளத்தில் காலை 5 மணி நிலவரப்படி உள்ளது. ஸோ இந்த நிதியாண்டில் முதல் 10 மாதங்களில் 7,23,982 யூனிட்டுகளின் மொத்த விற்பனை 26% உயர்ந்துள்ளது. 2023ஆம் ஆண்டு முழுவதுமாக விற்பனை செய்யப்பட்ட 7,28,235 யூனிட்டுகளை விட இது வெறும் 4,000 யூனிட்டுகள் குறைவாகும். விற்பனையின் வேகம் அடுத்த 2 மாதங்களுக்கு பராமரிக்கப்பட்டதால் அல்லது மார்ச் மாதத்தில் துரிதப்படுத்தப்பட்டால் இந்த 2024 இந்தியா E2W INC கடிகாரத்தின் மொத்த விற்பனையை 9 லட்சத்து யூனிட்டுகளில் காண முடியும். இது ஒரு புதிய நிதி சாதனை படைத்தது. இந்த வளர்ச்சி என்பது 24% அடையும் என்று எண்ணப்படுகிறது. ஏறக்குறைய 180 வீரர்களை கொண்ட ஒரு துறையில் 5 OEMகள் சந்தையில் முதலிடம் வகிக்கின்றன. Ola Electric, TVS Motor Co, Ather Energy மற்றும் கிரீவ்ஸ் எலக்ட்ரிக், ஆம்பியர் வெஹிக்கிள்ஸ் ஆகியவை இணைந்துள்ளன. இந்த குமிடெட் ஜனவரி 2024 69,643 யூனிட்டுகள் அல்லது மொத்த சில்லறை விற்பனையில் 86% மற்றும் ஏப்ரல் 2023 ஜனவரி 2024 காலகட்டத்தில் 5,91,451 யூனிட்டுகள் அல்லது மொத்த சில்லறை விற்பனையில் 82% ஆகும். சுவாரஸ்யமாக இவை அனைத்தும் தமிழ்நாட்டில் தங்கள் உற்பத்தி ஆலைகளை கொண்டுள்ளன.
ஓலா எலக்ட்ரிக். ஓலா எலக்ட்ரிக் ஜனவரி மாதத்தில் 32,160 எலக்ட்ரிக் வெஹிக்கிள்களை விற்றுள்ளது. ஸோ இதன் சந்தை பங்கு 39%. ஏப்ரல் 2023 ஜனவரி மாதத்தில் 2024 ஜனவரி மாதத்தில் 2,47,607 யூனிட்டுகள் ஒரே ஆண்டில் 2,50,000 யூனிட்டுகளுக்கு மேல் விற்பனை செய்த முதல் இந்திய EV தயாரிப்பாளரான ஓலா இந்த 2024 அதன் முன்னணியில் இருப்பது புரிந்து கொள்ளத்தக்கது. ஜனவரி 2024 32,160 யூனிட் விற்பனையுடன் அதன் சிறந்த மாதாந்திர சில்லறை விற்பனை ஓலா அதன் போட்டியாளர்களை விட மிகப்பெரிய முன்னணியில் உள்ளது. இந்த நிதியாண்டின் முதல் 10 மாதங்களில் 2,47,607 யூனிட்டுகள் மொத்த விற்பனையாக உள்ளது. இதன் ஓலா சராசரியாக 24,760 யூனிட்டுகளின் அழகான மாதாந்திர சில்லறை விற்பனையாக பெற்றுள்ளது. பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் இதே வேகத்தில் ஓலா 2,85,000 யூனிட்டுகள் அல்லது 3 லட்சம் மார்க்கை மீறும் வகையில் நிதியாண்டு விற்பனையுடன் 2024 முடிக்க வேண்டும் என்று எண்ணப்படுகிறோம். டிசம்பர் 8ஆம் தேதி 2023 அன்று ஓலா தனது புதிய S1X Plus டெலிவரிகளை தொடங்கியுள்ளது. Gen 2 பிளாட்ஃபார்மில் கட்டப்பட்ட 3 கிலோவாட்ஸ் பேட்டரி பேக் கொண்ட S1X Plus 151 kilometre claimed range தருகிறது மற்றும் இதில் 6 கிலோவாட்ஸ் மோட்டார் உதவியுடன் இந்த S1X Plus ஆனது 0 முதல் 40% வேகத்தை வெறும் 3.3 நொடிகளில் சேரும். இது 90 கிலோமீட்டர் டாப் ஸ்பீட் தருகிறது. ஓலா சமீபத்தில் தனது S1 போர்ட்ஃபோலியோவை 5 ஸ்கூட்டர்களாக விரிவுபடுத்தியது. இந்த ஓலா ரூபாய் 1,47,499 விலையில் இரண்டாம் தலைமுறை S1 Pro முதன்மை ஸ்கூட்டர் ஆகும். S1 Air விலை என்பது 1,20,000 rupees. Ola அதன் S1X உடன் ICE scooter சந்தையை S1X Plus, S1X 3 kilowatts மற்றும் S1X 2 kilowatts ஆகிய 3 வகைகளில் குறிவைத்துள்ளது. TVS Motor Co ஜனவரியில் இந்த நிறுவனம் 15,181 யூனிட்டுகளை சேல் செய்திருக்கிறார்கள். இவர்களின் மார்க்கெட் சேல் என்பது 18.66%. இது ஏப்ரல் மாதத்தில் 2023 ஜனவரி மாதத்தின் 2024 1,41,640 யூனிட்டுகள். TVS Motor அதன் வளர்ச்சியை பாதையை தொடர்ந்து பராமரிக்கின்றது மற்றும் ஒரே தயாரிப்பான iQube இ ஸ்கூட்டர் இந்த நிறுவனத்தின் முதன்மையாக உள்ளது. ஜனவரி 2024 நிறுவனம் 15,181 யூனிட்டுகளை சில்லறை விற்பனை செய்துள்ளது. ஸோ இந்த நிறுவனத்தின் சந்தை பங்கு என்பது 19%. மேலும் அதன் மொத்த முதல் 10 மாதங்களில் மொத்த எண்ணிக்கையை 1,41,640 கொண்டு சென்றுள்ளது.
கடந்த 2023இல் டிவிஎஸ் மொத்தமாக 1,66,100 1,41,640 கொண்டு சென்றுள்ளது. கடந்த 2023இல் டிவிஎஸ் மொத்தமாக 1,66,190 ஐக்யூப் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்களை விற்றுள்ளது. இதனின் சந்தை பங்கிற்கு 252% அதிகமாகும் என்று எண்ணப்படுகிறது. செப்டம்பரில் ஐக்யூப் ஆனது ஜனவரி 2020இல் தொடங்கப்பட்டிருந்தாலும் 45 மாதங்களில் ஒட்டுமொத்தமாக 2 லட்சம் எலக்ட்ரிக் வாகனங்களை விற்பனை செய்து அதனின் மைல்ஸ்டோனை எட்டியுள்ளது. இந்த நிலை நீடித்து வலுவான வளர்ச்சியானதாலும் நிறுவனத்தின் EV ஊடுருவல் அளவை அதிகரிக்க உதவியது. ஸோ டிசம்பர் மாதம் 2023க்கு இடையில் டிவிஎஸ் மோட்டார் கார் இந்தியாவில் மொத்தமாக 23,60,783 இருசக்கர வாகனங்களை விற்றுள்ளது. அதில் 1,44,126 யூனிட்டுகள் ஐக்யூப் மற்றை உள்ளடக்கியிருந்தன. இது EV ஊடுருவல் அளவை 6.10% உருவாக்குகிறது. இந்தியாவில் இருசக்கர வாகன EV விற்பனை 30% சந்தை ஊடுருவலை எட்டும் என்று எதிர்பார்க்கும் இந்த நிறுவனம் அடுத்த 2 ஆண்டுகளில் அதன் ஒட்டுமொத்த தொகுதிகளில் EV விற்பனையின் பங்களிப்பை பெரிய முன்னேற்றத்தை இலக்காக கொண்டுள்ளது. நேபாளம் மற்றும் ஐரோப்பாவிற்கு ஜனவரி 2024 முதல் தனது EV விற்பனை திட்டத்தை விரிவுபடுத்தியுள்ள இந்த நிறுவனம் 5 முதல் 25 கிலோவாட்ஸ் வரையிலான முழுமையான போர்ட்போலியோவை சலுகையுடன் பல்வேறு வாடிக்கையாளர்கள் பிரிவுகளை இலக்காக கொண்டு தொடர்ச்சியான புதிய EVகளை திட்டமிடுகிறது. அடுத்ததாக ஏத்தர் எனர்ஜி. ஜனவரி மாதத்தில் இந்த நிறுவனம் 9,209 எலக்ட்ரிக் வாகனங்களை சேல் செய்திருக்கிறார்கள். இவர்களின் சந்தை பங்கு என்பது 11.32%. ஸோ கடந்த 10 மாதங்களாக இந்த நிறுவனம் 82,345 எலக்ட்ரிக் வாகனங்களை விற்பனை செய்திருக்கிறார்கள். டூ வீலர் OEM ஆனது பெங்களூருவை தளமாக கொண்ட ஏத்தர் எனர்ஜி ஜனவரி 2024 9,000 யூனிட்டுகளை விற்பனை செய்துள்ளது. ஸோ இதனின் சந்தை பங்கு 11%. இந்திய மின்சார இருசக்கர வாகன சந்தையுடன் இணைந்திருந்தாலும் அக்ஷோருமான பஜாஜ் ஆட்டோ அதன் குதிகால் கடினமாக உள்ளது. அது ஏற்கனவே அதன் தரையை பாதுகாக்கப்பட்ட தொடங்கியுள்ளது. இது சமீபத்தில் 450S E ஸ்கூட்டரின் விலையை ரூபாய் 20,000 முதல் குறைத்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த அபெக்ஸ் 450ஐ ஜனவரி தொடக்கத்தில் அறிமுகப்படுத்தியுள்ளது இந்த நிறுவனம். ஸோ இந்த ஸ்கூட்டரின் விலை என்பது 1,89,000 ரூபாய். அபெக்ஸ் 450 450Xஇல் உள்ள அதே 3.7 கிலோவாட்ஸ் பேட்டரி பேக்கை பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் புதிய ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் சிஸ்டம் காரணமாக IDC வரம்பு என்பது 157 கிலோமீட்டர் வரை உயர்த்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆரம்ப முதலீட்டாளரான ஹீரோ மோட்டோகார்ப் ஜனவரி மாதத்தில் தனது பங்குகளை 39.7% அதிகரிக்க திட்டமிட்டுள்ள நிலையில் நிறுவனம் சமீபத்தில் ஒரு ஷார்ட் பெற்றுள்ளது. ஏத்தர் இப்போது ரிஸ்தா என்ற பெயரிடப்பட்ட குடும்ப ஸ்கூட்டரை ஏத்தர் சமூக தினத்தில் வெளியிட திட்டமிட்டுள்ளது. இது பிப்ரவரி அல்லது மார்ச் மாதத்தில் வரவுள்ளது. ரூபாய் 1,10,000 முதல் ரூபாய் 1,30,000க்குள் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏத்தர் ரிஸ்டாவுடன் அதன் சந்தை வரம்பை விரிவுபடுத்தும். இது அதிக விற்பனையான TVS iQube, Bajaj Chetak மற்றும் விதா V1 Pro ஆகியவற்றுடன் போட்டியாக ஃபேம் 2 மானியத்துடன் நெட்வொர்க் முன்னிலையில் ஏத்தர் தற்போது இந்தியா முழுவதும் 175 அனுபவ மையங்களை கொண்டுள்ளது. மேலும் 250 ஷோரூம் நெட்வொர்க்கை மார்ச் 2024க்குள் அடைய மேலும் 75 அவுட்லெட்களை சேர்க்க திட்டமிட்டுள்ளது இந்த நிறுவனம். அதன் வரவிருக்கும் தயாரிப்புகள் அடுக்கு 2, அடுக்கு 3 மற்றும் அடுக்கு 4 சந்தைகளில் அதன் திறனை வலுப்படுத்தும். கடைசியாக பஜாஜ் ஆட்டோ. இந்த நிறுவனம் ஜனவரி மாதத்தில் 10,742 யூனிட்டுகளை சேல் செய்திருக்கிறார்கள். ஸோ இவர்களின் சந்தை பங்கு என்பது 13.20%. கடந்த 10 மாதங்களில் இந்த நிறுவனம் 76,583 EV வாகனங்களை சேல் செய்திருக்கிறார்கள். ஜனவரி 2020 EV சந்தையில் நுழைந்தது இந்த நிறுவனம். ஸோ TVS போலவே ஜனவரி 2024 10,742 சேத்தக் மற்றும் ஏப்ரலில் 2023 ஜனவரி மாதத்தில் மொத்தம் 76,582 அலகுகளை விற்பனை செய்துள்ளது. அதிகபட்சமாக 11,733 யூனிட்டுகளை எட்டியது. அதன் ஜனவரி 2024 விற்பனையுடன் பஜாஜ் தொடர்ந்து நான்காவது மாதமாக நவம்பரில் 3 EV OEM Ather எனர்ஜியை விஞ்சியுள்ளது. தெளிவாக வரும் மாதங்களில் இந்த நிலைக்கு கடுமையாக போராட்டம் நடந்து வருகிறது. டிசம்பர் 1, 2023 அன்று பஜாஜ் ஆட்டோ சேத்தக் அர்பனை அறிமுகப்படுத்தியிருந்தாலும் அதன் நிலையான வடிவத்தில் இருந்தாலும் இந்த சேத்தக் அர்பன் வாகனத்தின் விலை என்பது 1,15,000 ரூபாய் மற்றும் கூடுதல் அம்சங்களையும் செயல்திறனையும் திறக்கும் கூடுதல் டெக் பேக்குக்கு ரூபாய் 1,21,000 ரூபாய் ஆகும். தற்போது சேத்தக் 108 கிலோமீட்டர் விட சேத்தக் அர்பன் மற்றும் சற்று அதிக தூரம் 113 கிலோமீட்டர் கொண்டதாக நிறுவனம் இணையதளம் பட்டியலிட்டுள்ளது. இருப்பினும் அர்பனை பொறுத்தவரை இது IDC range என்பதாகும், அதாவது IDC சான்றளிக்கப்பட்ட வரம்பாகும். ஸோ இதனின் டாப் ஸ்பீட் என்பது 108 கிலோமீட்டர்.
ஸோ இதன் புதிய சேத்தக் அர்பனின் தற்போதைய மாடலில் உள்ள அதே 2.9 kilowatts battery pack நிறுவனத்தை திறனை பெறுகிறது. சேத்தக் அர்பனின் பிரீமியம் மாறுபாட்டின் அதே வண்ண LCD display பயன்படுத்தப்படுகிறது. நிலையான வடிவத்தில் அர்பனின் மணிக்கு 63 கிலோமீட்டர் டாப் ஸ்பீட் தருகிறது. மேலும் ஒரே டிரைவிங் பயன்முறையுடன் வருகிறது. ஈகோ டெக்பேக் நிறுவப்பட்டவுடன் அதிகபட்ச வேகம் என்பது 73 கிலோமீட்டர் பர் அவர் மற்றும் பயனர் ஸ்போர்ட்ஸ் டிரைவிங் மற்றும் பயன்முறையும் பெறுகிறார்கள். இந்தியா முழுவதும் தற்போது 141 நகரங்களில் உள்ள மேம்பட்ட உற்பத்தி மற்றும் விரிவாக்கப்பட்ட பஜாஜ் சேத்தக்கின் நெட்வொர்க் மார்ச் 2024க்குள் 250 நகரங்களுக்கு விரிவுபடுத்த உள்ளது. இந்தியாவில் அதிகம் விற்பனையாகும் இருசக்கர வாகன ஈவிகளின் மாதாந்திர அட்டவணையில் பஜாஜ் ஆட்டோவை வழக்கமான நுழைவு பட்டியலில் சேர்க்க வேண்டும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைய வீடியோ. இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யுங்கள். மறக்காமல் EV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை கோ கிரீன், கோ எலக்ட்ரிக்.